ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. உன்னரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. நம்ம வாத்தியாரு என்ன அற்புதமான வரிகளை கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பாடம் எடுத்திருக்கிறார்கள். பார்த்தீர்களா? ஆளும் வளரணுமா, அதே போல அறிவும் வளரணுமா, அதுதான் வளர்ச்சிங்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாரு வாத்தியாரு? உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி, வேற எதுவுமே மகிழ்ச்சி இல்லை உன்னை பெற்ற தாய்க்குன்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டுமா சொல்றாரு வாத்தியாரு? நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. இந்த காலத்தை பார்த்து பயந்து நடந்துக்கோ, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம் நடத்தும், அதனால நீ ஜாக்கிரதையா இருந்துக்கோ. எப்படி? நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. அதனால நீ உன்னை முழுக்க நம்பி இந்த காலத்தை உனக்காகவே பயன்படுத்திக் கொள் என்கிறார் இந்த வரிகளில். வாத்தியார் என்ன சொல்றாரு? உன் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. தன்மானம் இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், புரிந்து கொள் புரிந்து கொள்னு சொல்லி மண்டையில அடிக்கிறாரு நம்ம வாத்தியார். பார்த்தீர்களா என்ன ஒரு சமுதாய சிந்தனை? அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.